அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடம் 6 விவரக்குறிப்பு மற்றும் அருவமாக்கம். இதில் இரண்டாவது பகுதியாக நம்ம பார்க்கக்கூடியது விவரக்குறிப்பு ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி நாம் பார்க்க போகிறோம். இதில் ஏற்கனவே ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி சொன்னோம். அதாவது விவரக்குறிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கு முதலில் நாம் அந்த சிக்கலை பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதுபோக அதுக்கு என்ன உள்ளீடு கொடுக்கணும், என்ன வெளியீடு கொடுக்கணும், அந்த உள்ளீடு வெளியீடுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு முறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அந்த விவரக்குறிப்பில் ஏற்கனவே பார்த்தோம். அதே திரும்ப உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கு முதலில் நாம் அந்த சிக்கலை தெளிவாக துல்லியமாக விளங்க வேண்டும். கொடுக்கப்பட்ட உள்ளீடு மற்றும் தேவையான வெளியீடு மூலம் ஒரு சிக்கல் குறிப்பிடப்படுகிறது. ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கு ஒரு நெறிமுறையை வடிவமைக்க வேண்டும். நாம் கொடுக்கப்பட்ட உள்ளீடு மற்றும் தேவையான வெளியீட்டின் பண்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். உள்ளீடு மற்றும் தேவையான வெளியீட்டுக்கு இடையேயான தொடர்பை உருவாக்குவதே நெறிமுறையின் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவரக்குறிப்புக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்கலை தீர்ப்பதற்குண்டான அந்த அதுக்குண்டான விவரங்களை வந்து நம்ம தெளிவாக துல்லியமாக வந்து நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஆமாம். அதே மாதிரி அதனுடைய உள்ளீடு மற்றும் வெளியீடுக்குண்டான சிக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதற்குண்டான நெறிமுறையை வந்து நாம் வடிவமைக்கணும். அதே மாதிரி அதனுடைய உள்ளீடு வெளியீடுக்குள்ளான பண்புக்கூறுகள் என்ன, அதற்குண்டான தொடர்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, ஒரு படம் போட்டே விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க. உள்ளீடு வெளியீடு, ஆமாம், இன்புட் கொடுக்குறோம், நெறிமுறை அவுட்புட். அதே மாதிரி என்ன ஆகுது, இந்த உள்ளீட்டுக்கு வெளியீட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு வந்து என்ன ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ கீழே ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஒரு நெறிமுறையானது கொடுக்கப்பட்ட உள்ளீட்டின் பண்புகள் உள்ளீடு மற்றும் தேவையான வெளியீடு ஆகியவற்றுக்கு இடையான தொடர்புகளால் குறிப்பிடப்படுகிறது. பாருங்க, ஒரு நெறிமுறை எதனால் குறிக்கப்படுகிறது? உள்ளீடு மற்றும் தேவையான வெளியீடு ஆகியவற்றுக்கு இடையான தொடர்புகளால் குறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், ஓகே, இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகளால் வந்து அதனுடைய பண்புகள் வந்து குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஒரு நெறிமுறை பயனருக்கு இடையே உள்ளீடுகளும் வெளியீடுகளும் மாறிகள் மூலம் அனுப்பப்படுகிறது. ஒரு நெறிமுறைக்கும் பயனருக்கும் இடையே உள்ளீடுகளும் வெளியீடுகளும் எதன் மூலமாக அனுப்பப்படுகிறதுங்கிறா, மாறிகள் மூலமாக தான் அதற்குண்டான மதிப்புகள் வந்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெறிமுறை துவங்கும் போது மாறிகளின் மதிப்பு ஆரம்ப நிலை என்றும், நெறிமுறை முடியும் போது மாறிகளின் மதிப்பு இறுதி நிலை என்றும் அறியப்படுகிறது. ஆமாம், ஒரு நெறிமுறை தொடங்கும் போது இனிஷியல் ஸ்டேட்டுங்கிறான். அதே மாதிரி அதனுடைய மாறிகள் மதிப்பு வந்து நெறிமுறை முடியும் போது என்ன சொல்கிறது, ஃபைனல் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறான். இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். நெறிமுறை துவங்கும் போது பிகினிங் என்னது இனிஷியல் ஸ்டேட், முடியும் போது என்னது ஃபைனல் ஸ்டேட். இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, உள்ளீடுகளுக்கு தேவையான பண்புகள் P எனவும் விரும்பிய வெளியீடுகள் Q எனவும் பின்னர் S என நெறிமுறை குறிப்பிடப்படுகிறது. நெறிமுறை எஸ்ங்கிறா, அதே மாதிரி இன்புட்டை பிங்கிறா, அவுட்புட்டை Q அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, நெறிமுறையின் பெயர் அல்காரிதம் நேம் வந்து இன்புட்டு, அதே மாதிரி உள்ளீடுகள் இன்புட் வந்து P, output வந்து என்ன சொல்கிறான் Q அப்படின்னு சொல்லியிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைப்பன் சிம்பிள் கொடுத்துருக்குது. ஓகே, நாம் இரட்டை கோடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, டபுள் டேஷ். இது இதனுடைய இது எதற்காக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு குறிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒரு கமாண்ட் லைன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்குண்டான விளக்கம் தான் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த விவரக்குறிப்பானது நெறிமுறை தொடங்கும் போது பியை உள்ளீடாக பெற்று அது முடியும் போது வெளியீடு கியூயை திருப்தி செய்ய வேண்டும். ஒரு டபுள் டேஷ் இரட்டை கோடுடன் தொடங்கும் வரியானது மற்ற மீதமுள்ள வரியை ஒரு குறிப்பு என்று குறிக்கிறது. குறிப்புகளுடன் தொடங்கும் கூற்றுகளை கணிப்பொறி செயல்படுத்துவதில்லை. பாருங்க, அதாவது இந்த மாதிரி டபுள் டேஷோட தொடங்கக்கூடிய கூற்றுகளை கணிப்பொறி என்ன பண்ணாது, செயல்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து பயனர் புரிந்து கொள்வதற்காக கொடுக்கக்கூடிய என்ன இந்த இரட்டை கோடு அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இந்த இரட்டை கோட்டில் கொடுக்கக்கூடிய விவரங்கள் கணிப்பொறி செயல்படுத்தாது, யூசர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக கொடுக்கப்படக்கூடிய விவரங்கள் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்குது. ஓகே, சரி, இது நம்ம C++ அதே மாதிரி ஜாவா இந்த மாதிரி லாங்குவேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், இந்த டபுள் ஸ்லாஷ் கொடுப்போம். ஓகே, அதை நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கமாண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவோம், கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அதை நாம் சொல்லுவோம். அதைத்தான் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது மாணவர்களை இதில் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. எடுத்துக்காட்டு 6.6 ஒரு முழு எண் ஏவிலிருந்து முழு எண் பியை வகுத்து வரும் ஈவு மற்றும் மீதியை காண ஒரு நெறிமுறையின் விவரக்குறிப்பை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏங்கிற நம்பர்லேருந்து ஏங்கிறது ஒரு இன்டிஜர் நம்பர், பிங்கிறது ஒரு இன்டிஜர் நம்பர், ஏவை பியால் வகுத்து வரக்கூடிய ஈவு மற்றும் மீதியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு நெறிமுறையினுடைய விவரக்குறிப்பு ஸ்பெசிஃபிகேஷன் கேட்குறாங்க. பாருங்க, 22, 5 இந்த டிவைட் பண்ண சொல்கிறேன். 22 5ஆல் வகுக்க சொல்கிறான். 22ங்கிறத ஏ, 5ங்கிறது பி. அதே மாதிரி 25 5ஆல் டிவைடட் பண்ணும்போது என்ன ஆகும், 4 5 25, மீதி 2. அப்போ என்னது, ஈவு 4 மீதி 2. அப்போ கொசன்ட் 4, ரிமைண்டர் வந்து 2 அப்படிங்கிறான். இப்போ ஏங்கிறது 22, பிங்கிறது 5, கொசன்ட்டுங்கிறது 4, ரிமைண்டருங்கிறது 2. அதே மாதிரி 15 3ஆல் வகுக்கும்போது என்ன சொல்கிறான், ஈவு 5 மீதி வந்து 0 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான விதிமுறைகள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாரு. ஏ மற்றும் பியை உள்ளீடு மாறிகள் என்றும் கருதுவோம். மாறி கியூவில் ஈவையும் மற்றும் மாறி ஆறில் மீதியும் சேமித்து வைப்போம். கியூ மற்றும் ஆர் ஆகிய வெளியீடு மாறிகள் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் உள்ளீடாக கொடுக்கக்கூடிய மாறிகளினுடைய பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கியூ ஆரும் வெளியீட்டுக்கு கொடுக்கக்கூடிய மாறியினுடைய பெயர். ஆமாம், அதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான பண்புகளையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏ மற்றும் பி ஆகிய உள்ளீடுகளின் பண்புகள். அப்போ ஏ எப்படி இருக்கணுங்கிற முழு எண்ணாக இருக்க வேண்டும். ஓகே, ஏ எப்படி இருக்கணும்? முழு எண்ணாக இருக்க வேண்டும். முழு எண் மூலம் வகுக்கும் போது மீதி கிடைக்கும். மற்றும் பிஏ ஜீரோவாக இருக்கக்கூடாது. இந்த வகுக்கக்கூடிய எண் எப்படி இருக்கக்கூடாது? பி வேல்யூ ஜீரோவாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஜீரோவால் வகுக்க முடியாது. ஓகே, இதுதான் வந்து ஏபியினுடைய பண்புகள். அடுத்தது அதுக்குண்டான வழிமுறை எழுதிக்கிறார். இன்புட்டில் A is an integer and B not equal to 0. ஏங்கிறது முழு எண்ணாக இருக்கணும், பி வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏ மற்றும் பியின் உள்ளீடுகள் கியூ மற்றும் ஆர் ஆகிய வெளியீடுகளுக்கிடையே உள்ள உறவு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏவும் பியினுடைய கொடுக்கக்கூடிய உள்ளீடுகளுக்கும் கியூக்கும் ஆருக்கும் இருக்கக்கூடிய வெளியீடுகளுக்கும் என்ன உறவு அப்படிங்கிறது இங்கே விளக்குறாங்க பாருங்க. எந்த பண்புகள் மூலமாக இது வந்து விளக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ A equal to Q into B plus R அப்படிங்கிற கியூங்கிறது கொசன்ட். இப்போ 22 நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு 5ஆல் டிவைடேட் பண்ணுறோம். அப்போ 22 5ஆல் டிவைடேட் பண்ணும்போது நம்மளுக்கு மீதி என்ன வரும்? மீதி 2. அதே மாதிரி ஈவ் என்ன வரும்? 4. ஓகே, அப்போ கொசன்ட் 4, ரிமைண்டர் 2. இது வந்து என்னது? வகுக்கக்கூடிய நம்பர். அப்போ 4 இன்ட்டு 5 20. ஓகே, ரிமைண்டர் வந்து 2. அப்போ 4 இன்ட்டு 5 20 ப்ளஸ் 2 22. அப்போ ஏனுடைய வேல்யூ 22. நம்ம ஏ என்ன வேல்யூ கொடுத்தோம்? 22 கொடுத்தோம். இப்போ இரண்டுக்குள்ள உறவு வந்து நிரூபிக்கப்பட்டதா? ஏபிக்கும் கியூஆருக்குள்ள உறவு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது. எதன் மூலமாக? A equal to Q into B plus R மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆர் வந்து பியை விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகே, பாருங்க, 0 less than R less than பிங்கிற பியை விட ஆர் குறைவாக இருக்கணும், ஆரை விட 0 வந்து என்ன இது வந்து குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா A equal to Q into B plus R அப்படின்னு சொல்லி அதை வந்து விளக்குறாங்க. ஓகே, ஆமாம். அடுத்ததுக்குண்டான நெறிமுறையினுடைய விவரக்குறிப்பு எழுதிக்கிறோம் பாருங்க. ஏ பியை டிவைட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது ஏங்கிறது முழு எண்ணாக இருக்கணும், பிங்கிறது வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவுட்புட் எப்படி இருக்கணும்? Q into B plus ஆர்னு அதை கால்குலேட் பண்ணும்போது வரக்கூடிய மதிப்பு வந்து ஏவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்தது விவரக்குறிப்பு வடிவம். ஓகே, ஸ்பெசிஃபிகேஷன் ஃபார்மட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதை என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஓகே, ஸ்பெசிஃபிகேஷன் ஃபார்மட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஸ்பெசிஃபிகேஷன் ஃபார்மேட்டுங்கிறது என்ன? பொதுவாக விவரக்குறிப்புகளை மூன்று பகுதி வடிவத்தில் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, விவரக்குறிப்பு எத்தனை வடிவத்தில் எழுதலாங்கிறா? 3 வடிவத்தில் எழுதலாம். இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்கில் கேட்பாங்க. நெறிமுறையின் பெயர் மற்றும் உள்ளீடுகள், உள்ளீடுகளின் பண்புகள், உள்ளீடு வெளியீடு உறவு. இதுதான் வேறு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கங்க. நெறிமுறையின் பெயர் மற்றும் உள்ளீடுகள், நெறிமுறையின் பெயரை கொடுக்கணும், இன்புட் கொடுக்கணும். அதே மாதிரி உள்ளீடுனுடைய பண்புகளை வந்து நாம் சொல்லணும். ஆமாம், இன்புட் ப்ராப்பர்ட்டி வந்து நாம் தெளிவாக வந்து சொல்லணும். அதே மாதிரி உள்ளீட்டுக்கு வெளியீட்டுக்குள்ள உறவு என்ன அப்படிங்கிறதையும் வந்து நாம் சொல்லணும். அதை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, சரி, அடுத்தது 6.7 ஒரு எண்ணின் வர்க்க மூலத்தை கணக்கிடுவதற்கு நெறிமுறையின் விவரக்குறிப்பை எழுதவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நெறிமுறை ஸ்கொயர் ரூட் என பெயரிடுவோம். இது எண்ணை உள்ளீடாக எடுக்கும் உள்ளீட்டை என்னன்னு பெயரிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எதிர்மறை எண்ணாக இருக்கக்கூடாதுங்கிறது இதனுடைய பண்பு. இது வர்க்க மூலத்தின் எண்ணை வெளியிடுகிறது. வெளியீட்டை ஒய் என பெயரிடுவோம். பின்னர் எண் வர்க்க மூலத்தின் ஒய்யாக இருக்க வேண்டும். ஆமாம், இப்போது நெறிமுறையின் விவரக்குறிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஸ்கொயர் ரூட் பார்த்தீங்கன்னா என்னது? வர்க்க மூலத்தினுடைய பெயர் ஸ்கொயர் ரூட்னு சொல்லியாச்சு. என்னங்கிறது இன்புட்டு. அந்த என்னங்கிறது இன்புட் எப்படி இருக்கணுங்கிறான் வந்து 0 விட பெரிய நம்பராக வந்து அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, 0 விட பெரிய எண்ணாக வந்து இருக்கணும். ஓகே, அது எப்படி இருக்கணுங்கிற ரியல் நம்பராக வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்குது. 0 விட எண் பெரியதாக இருக்கணும். அவுட்புட் எப்படி இருக்கணுங்கிற y is a real number such that y squared equal to n அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ என் வேல்யூ 16ன்னு கொடுக்குறோம். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16னா இப்போ என்ன ஆகும்? என் வேல்யூ இப்போ இந்த இடத்துல 4ன்னு இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம இன்புட் வந்து 16ன்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வெளியீடு என்ன இருக்கும்? அதாவது 4ன்னு இருக்கும். ஓகே, 16னுடைய ஸ்கொயர் ரூட் என்ன? 4. அப்போ இந்த y is a real number such that y squared equal to என்னங்கிறா. அப்போ அந்த வரக்கூடிய ஸ்கொயர் ரூட் வேல்யூவை நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வேல்யூ கிடைக்கணுங்கிற? என் கிடைக்கணுங்கிற. அப்போ 4 ஸ்கொயர் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு என் வேல்யூ கிடைச்சிரும், 16ங்கிறது கிடைச்சிரும். 16, அதாவது ஸ்கொயர் ரூட் 16னா 4, 4 ஸ்கொயர்டுனா என். ஓகே, அதை இந்த இடத்துல சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து ஸ்பெசிஃபிகேஷன் எஸ் என்னது? ஸ்பெசிஃபிகேஷன் எஸ் கான்ட்ராக்ட், ஒப்பந்த விவரக்குறிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பாருங்க, இதில் நெறிமுறை வடிவமைப்பாளருக்கும் மற்றும் நெறிமுறை பயனர்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தமாக செயல்படுகிறது. ஏனென்றால் வடிவமைப்பாளர் மற்றும் பயனர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகளை அது வரையறுக்கிறது. பாருங்க, இந்த ஒப்பந்த விவரக்குறிப்பு பயனருக்கும் வடிவமைப்பாளருக்கும் என்னது?
இடையே வந்து ஒப்பந்தமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிற அப்படின்னா, அதில் உள்ளீடுகளுக்கு தேவையான பண்புகளை நிறைவேற்றுவது பயனரின் பொறுப்பு. ஆமாம், ஒரு இன்புட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இன்புட் ப்ராப்பர்ட்டி வந்து ப்ராப்பராக கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? பயனரினுடைய பொறுப்பு. ஆனால் வடிவமைப்பாளரின் உரிமை, அது யாருடைய ரைட்ஸுங்கிறா? வடிவமைப்பாளனுடைய உரிமை அப்படின்னு சொல்கிறான். விரும்பிய உள்ளீடு வெளியீடு உறவு வடிவமைப்பாளரின் பொறுப்பு மற்றும் பயனரின் உரிமை. விரும்பிய உள்ளீடு கொடுக்குறோம், வெளியீடு கொடுக்குறோம், இதனுடைய உறவு பார்த்தீங்கன்னா வடிவமைப்பாளனுடைய பொறுப்பு. ஆனால் அது யாருடைய உரிமை? பயனரினுடைய ரைட்ஸ் அப்படின்னு சொல்கிறான். இப்போ பயனர் உள்ளீடுகளின் பண்புகளை முக்கியமாக நிறைவேற்றாவிட்டால் விரும்பிய உள்ளீடு வெளியீடு உறவை நிறைவேற்ற செய்ய வடிவமைப்பாளரின் கட்டளையிலிருந்து விடுபடலாம். இப்போ நாம் வந்து பயனர் வந்து ப்ராப்பராக வந்து இன்புட் ப்ராப்பர்ட்டி கொடுக்கல அப்படின்னா வடிவமைப்பாளர் என்ன பண்ண முடியாது? அவருடைய கட்டளையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் இந்த சார்ட் மூலமாக விளக்கிக்கிறாங்க. உள்ளீட்டு பண்புகள் இன்புட் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம், அது வந்து எப்படி இருக்கணும்? அதாவது நாம் கொடுக்கக்கூடிய உள்ளீடு வெளியீட்டினுடைய பண்புகள் இந்த டிசைனர் வந்து வடிவமைப்பாளர் வந்து செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, பாருங்க, ஸ்கொயர் ரூட் வேற குறிப்பை திரும்ப சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம இதை பற்றி சொல்லிட்டோம். என் வேல்யூ 16 கொடுக்குறோம். அப்போ ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கும் போது அது என்ன ஆகும்? நம்மளுக்கு ஒயில் வந்து 4ன்னு இருக்கும். இப்போ 4 ஸ்கொயருங்கிற போது என்னன்னு இருக்கும். இப்போ நெறிமுறை வடிவமைப்பாளர் கொடுக்கப்பட்ட எண்ணானது எதிர்மறை எண் அல்ல, மேலும் நெறிமுறை உருவாக்கவும் முடியும். பயனர் கொடுக்கப்பட்ட எண் வர்க்க மூலத்தின் எண்ணாகும் வெளியீடாகவும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நாம் வந்து எதிர்மறை எண், அதாவது எதிர்மறை எண் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டா, அப்படி இருக்கும்போது என்னாகும்? நாம் வந்து கொடுக்கப்பட்ட எண் வர்க்க மூலம் கண்டுபிடிச்சி அதனுடைய அந்த வர்க்க மூலத்தினுடைய எண்ணாக வந்து வெளியீட்டையும் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை இதில் விளக்கிக்கிறாங்க. அதுவாக பயனர் உள்ளீடாக எதிர்மறை எண்ணை கொடுத்தால் வெளியீடு எண்ணின் வர்க்க மூலம் எண்ணாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், நாம் வந்து என்ன பண்ணலாம்? எதிர்மறை எண்ணாக கொடுத்தோம்னா வர்க்க மூலம் வந்து என்னது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியீடு எண்ணின் வர்க்க மூலம் எண்ணாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதாவது நம்ம சரியான இன்புட்டை ப்ராப்பர் கொடுத்தோம்னா தான் என் டிசைனர் என்ன பண்ணுவார்? சரியான வந்து வெளியீட்டை வந்து கொடுப்பார். ஓகே, அதைத்தான் இதில் சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ராக்ஷன். நாம் ஏற்கனவே அப்ஸ்ட்ராக்ஷனை பற்றி சொன்னால் தேவையில்லாத விவரங்களை வந்து புறக்கணித்து தேவையான விவரங்களை மட்டும் எடுத்து செயல்படுத்துறதா வந்து அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லியிருந்தோம். அதைத்தான் கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, நீங்கள் ஒரு மிதிவண்டியை ஓட்டுவதற்கு அதன் மிதிவண்டி கைப்பிடி, பிரேக் மற்றும் மணி போன்ற நான்கின் செயல்பாடுகளை பற்றி அறிந்திருந்தால் போதுமானது. இந்த நான்கு அம்சங்களை கொண்டு ஒரு மிதிவண்டி மாதிரி உருவகப்படுத்த முடியும். ஒரு மிதிவண்டியில் இந்த நான்கு பொருட்கள் மட்டுமின்றி மேலும் பல உதிரிப்பாகங்கள் இருப்பினும் அவை பற்றி தகவல் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய உதிரிப்பாகங்கள் நீங்களாக மற்ற தகவல் ஒரு மிதிவண்டி ஓட்டுவர் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. ஒரு சிக்கலை பல விவரங்களை உள்ளடக்கியது. இவற்றில் பல விவரங்கள் அந்த சிக்கலை தீர்ப்பதில் நேரடி தொடர்பு அற்றவையாக உள்ளது. அருவமாக்கம் என்பது சிக்கலை தீர்ப்பதில் நேரடி தொடர்பட்ட தகவல்களை மறைத்து அல்லது புறக்கணிக்கும் ஒரு செயலாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க. அருவமாக்கம் என்பது ஒரு சிக்கலை தீர்ப்பதில் நேரடி தொடர்பற்ற தகவலை மறைக்கிறதுல புறக்கணிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து சைக்கிள் வந்து நம்ம ஓட்டணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அதுக்குண்டான தேவையான அந்த ஹேண்ட் பெல்லு இதெல்லாம் இந்த மாதிரி பெடல் இதை பற்றி நம்ம விவரங்கள் தெரிந்திருந்தால் போதுமானது. அதனுடைய உதிரிப்பாகங்கள் பற்றி அனைத்தையுமே வந்து நம்ம தெரிந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே, ஆமாம், மிதிவண்டி ஓட்டணும்னா கைப்பிடி, பிரேக்கு, பெல்லு, ஓகே, இதை மட்டும் நம்ம தெரிஞ்சிருந்தால் போதும். அதில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான உதிரிப்பாகங்களையும் வந்து நம்ம தெரிந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ மற்ற உதிரிப்பாகங்களெல்லாம் பார்ட்ஸ் எல்லாம் வந்து புறக்கணிக்கப்படுகிறது. தேவையான பகுதிகள் மட்டும் நம்மளுக்கு என்ன பயன்படுத்துகிறோம், அதைத்தான் வந்து அருவமாக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஆமாம். அடுத்தது பாருங்க, 6.9 நிலத்தில் நாம் பார்க்கும் பல்வேறு தகவல்கள் நிலவரைபடத்தில் அருவமாக்கப்பட்டுள்ளதை காணலாம். நிலவரைபடங்களை உருவாக்குவதில் தேவையான தகவல்களை மட்டும் அதில் காட்டுவார்கள். எனவே அருவமாக்கத்தை பயன்படுத்தி தேவைக்கேற்ப தகவல்களை உள்ளடக்கி நிலவரைபடங்கள் உருவாக்கப்படுகிறது. வாகன ஓட்டிகளுக்கான ஒரு சாலை நிலவரைபடத்தில் சாலைகள் மட்டும் காட்டப்பட்டிருக்கும், மலைகள், பாலங்கள், கட்டிடங்கள் போன்றவை விடுபட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். நம்மளுக்கு அந்த மேப் மூலமாக வந்து நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அதுக்கு வந்து நம்ம ரூட் கண்டுபிடிக்கிறோம். அப்போ நம்மளுக்கு அந்த ரோடு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே ஆகுமோ வழியோ பக்கத்தில் இருக்கிற ஆறுகள், குளங்கள், குட்டைகள், மலைகள் எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து மறைக்கப்பட்டிருக்கும். ஓகே, இந்த மாதிரி தேவையான விவரங்களை மட்டும் நம்மளுக்கு காண்பித்துட்டு தேவையில்லாத விவரங்களை வந்து மறைக்கிறதுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்கிறா, அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை இதில் வந்து விளக்கிக்கிறாங்க. அதுபோக வந்து மருத்துவத்துறை பற்றியும் இதில் வந்து அப்ஸ்ட்ராக்ஷனுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறாங்க. மனித உடற்கூறில் பல்வேறு ஒரு அருவமாக்க நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ எலும்பியல் மருத்துவத்தில் வந்து ஈடுபடுற அந்த டாக்டர் என்ன பண்ணுவார்னா அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட விவரங்களை மட்டும்தான் நம்மளுக்கு சொல்லுவார். வேற வந்து கிட்னியா, ஹார்ட்டா, பிரெயினை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டார். அதே மாதிரி ஹார்ட்டு ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹார்ட் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் சொல்லுவார். வேற மற்ற அதர் பார்ட்ஸ் பற்றி அவர் வந்து கண்டுக்க மாட்டார். அப்போ மற்ற பகுதிகளில் என்ன ஆகுது, புறக்கணிக்கப்படுகிறது. இதெல்லாம் தான் என்ன சொல்கிறாங்கன்னா அருவமாக்கத்துக்கு வந்து எடுத்துக்காட்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சரி, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெறிமுறையை கட்டமைக்கும் போது உள்ள பல வழிகளான சிக்கலின் விவரக்குறிப்பு, நிலையை மாறிகள் மூலம் குறிப்பது, நெறிமுறைகளை செயற்கூறுகளாக பிரிப்பது போன்றவற்றில் அருவமாக்கம் பயன்படுகிறது. ஒரு நெறிமுறை வடிவமைப்பாளர் ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கு அவசியமான நேரடி கூறுகள் எவை, அவசியமற்ற கூறுகள் எவை என்பதை கண்டறியும் அறிவையும் பயிற்சியும் பெற்றிருக்க வேண்டும். ஒரு நெறிமுறை வந்து டிசைன் பண்றவர் என்ன இருக்கணும், எந்த தகவலை வந்து வெளிக்காட்டணும், எந்த தகவலை வந்து சிக்கலை தீர்க்கறதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதனுடைய அறிவை வந்து அவர் வந்து பயிற்சியும் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஒரு சிக்கல் தீர்வில் அவசியமற்ற தகவல் சேர்க்கப்படும் போது தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல் மேலும் சிக்கலாகிவிடும். தேவையில்லா ஒரு சிக்கலை தீர்க்கணும் அப்படின்னா தேவையில்லாத சில தீர்வுகள் அதில் உள்ள கொண்டு வரும்போது அந்த சிக்கல் வந்து மீண்டும் வந்து பெரிதாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ அதில் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆமாம், உள்ளீடு மற்றும் விரும்பிய வெளியீட்டின் பண்புக்கூறுகள் ஒரு சிக்கலின் தகவலை அருவமாக்கும். ஒரு சிக்கலை தீர்க்க அதற்கு தேவையான பண்புகளை தேவையற்ற குறிப்புகளையும் தவிர்க்கவும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய ஸ்டேட் எப்படி இருக்கும்னா, நெறிமுறையின் கணக்கீட்டு நிலை மாறி தொகுதியில் அருவமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டேட் எப்படி இருக்கணுங்கிறா, அதனுடைய மாறி தொகுதியில் நெறிமுறையினுடைய கணக்கீட்டு நிலை வந்து அருவமாக்கப்பட்டுள்ளதுங்கிற. அடுத்து செயற்கூறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெறிமுறை மிகவும் சிக்கலானதாக இருக்கும்போது அது செயற்கூறுகளாக பிரிக்கப்படுகிறது. நெறிமுறை ரொம்ப சிக்கலாக இருந்தால் என்ன பண்ணலாம், அந்த நெறிமுறையை பல பகுதிகளாக செயற்கூறுகளாக வந்ததையே பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலை. ஆமாம், அடுத்து நிலைக்கு ஸ்டேட்டுக்கு தனியாகவே ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. நிலை என்பது ஒரு முக்கியமான அடிப்படை அருவமாக்கமாகும். கணக்கீட்டு செயல்முறைகள் நிலைகளை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அருவமாக்கத்தினுடைய முக்கியமானதுன்னு சொன்னால் நிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கணக்கீட்டு செயல்முறைகள் நிலைகளை கொண்டது. ஒரு கணக்கீட்டு செயல்முறை தொடக்க நிலையில் தொடங்கும். கணக்கீட்டு நிகழும் போது அதன் நிலை மாறும். இறுதி நிலையில் ஒரு கணக்கீடு நிறைவு பெறுகிறது. ஒரு நெறிமுறையில் செயல்முறை நிலை மாறி தொகுதியில் அருவமாக்கப்படும். ஒரு நெறிமுறையில் ஒரு செயல்முறை நிலை என்பது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மாறிகளின் மதிப்பு அப்படிங்கிறான். அதாவது நிலை அப்படிங்கிறது என்ன சொல்றா, மாறிகளினுடைய மதிப்பு. அப்போ மாறிகளினுடைய மதிப்பு மாறும்போது நிலை வந்து என்ன ஆகும், மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சாக்லேட் பாறை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செவ்வக வடிவிலான சாக்லேட் பாறை வந்து எனது வெட்டப்படும் போது அது வந்து சதுரங்களாக வந்து பிரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் அவசியமான மாறிகள்னா இந்த சிக்கல் சாக்லேட் பாறை வெட்டுறதுங்கிறது ஒரு நெறிமுறை. அதுக்கு அவசியமான மாறிகள்னா எத்தனை துண்டுகள் எத்தனை வெட்டுகள் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ வந்து வெட்டுகள்ங்கிறது சிங்கிறான். அதே மாதிரி என்ன சொல்கிறான், அதனுடைய செயல்கள் அப்படி பி, அதாவது துண்டுகள் அப்படிங்கிறத பி அப்படின்னு சொல்லி வரையறுத்துருக்கிறான். அப்போ இந்த இரண்டு தகவல் மட்டும் நம்மளுக்கு தெரிந்தால் போதும், அது எவ்வளவு துண்டுகளாக வெட்டப்படுகிறது, எத்தனை பீஸுகளாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவசியமற்ற தகவல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து கட்டும் பீஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும், அதைத்தான் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக அடுத்தது 6.12 பார்த்தீங்கன்னா இந்த ஆடு புல்லுக்கட்டு திரும்ப சொல்கிறேன். ஓநாய், ஓகே, ஓநாய், ஆடு, புல்லுக்கட்டு, விவசாயி, இதனுடைய சிக்கலுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து தீர்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆற்றங்கரையில் ஒரு இடத்துல லெஃப்ட் சைடு இருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் எல் அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறேன். அதாவது அதனுடைய வேல்யூவெல்லாம் எல்லுங்கிறான். அதே மாதிரி இவங்க வந்து ஆற்றை கடந்து ரைட் சைடு போகும்போது அதையெல்லாம் என்ன சொல்கிற, ஆறுங்கிறது வந்து வேல்யூ வந்து வைத்திருக்கிறான். ஓகே, அதை இந்த இடத்துல சொல்கிறான். அப்போ ஃபார்மர், கோட், கிராஸ், வோல்ப் அப்படிங்கிறது என்னது, எல். தொடக்க நிலையில் அனைத்து நான்கு மாறிகளான இப்போ இந்த ஆடு, புல்லுக்கட்டு, விவசாயி, ஓனா, இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறா, மாறிகள் அப்படின்னு சொல்கிறான். ஓகே, எல்லுங்கிறதெல்லாம் மதிப்பு. இப்போ இறுதி நிலையில் இந்த அனைத்து நான்கு மாறிகளும் விவசாயி, ஆடு, புல்லுக்கட்டு மற்றும் ஓநாய் ஆகிய ஒவ்வொன்றும் ஆறு மதிப்பை பெற்றிருக்க வேண்டும். ஃபார்மர், கோட்ஸ், கிராஸ், வோல்ப் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான், எல்லாமே வந்து அந்த ஆற்றை வந்து போட் மூலமாக கடக்கும்போது எல்லாமே அது என்ன மதிப்பாக மாறுதுங்கிற, எல்லுலேருந்து ஆறு மதிப்பாக மாறுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இன்புட் வந்து என்னது? ஃபார்மர், கோட், கிராஸ், வுல்ஃப் எல்லாமே எல் மதிப்பு. அவுட்புட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆற்றை கடந்து போகும்போது ஃபார்மர், கோட், கிராஸ், வுல்ஃப் எல்லாமே ஆறுங்கிற வேல்யூவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. நிபந்தனை என்ன அப்படின்னா ஆற்றை கடக்கும்போது அதாவது ஆடும் புல்லுக்கட்டும் ஒன்றாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஓனாயும் ஆடும் ஒன்றாக இருக்கக்கூடாது. இது வந்து விதிமுறை. இதுக்கு உட்பட்டு தான் வந்து நாம் இந்த நெறிமுறையை வந்து நாம் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதிப்பிருத்து கூற்று. மாறிகள் மதிப்புகளை சேமிக்கும் பெயரிடப்பட்ட பெட்டிகள். நாம் ஏற்கனவே சொன்னால் மாறிகள் அப்படிங்கிறது எனது மதிப்புகளை சேமிக்கக்கூடிய ஒரு பெயரிடப்பட்ட பெட்டிகள் அப்படின்னு சொல்கிறான். மதிப்பிருத்து கூற்று ஒரு மாறிக்குள் ஒரு மதிப்பை சேமிக்க பயன்படுகிறது. ஒரு வேரியபிளில் ஒரு மதிப்பு வந்து நாம் அசைன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு எந்த கூற்று பயன்படுகிறதுங்கிறா? மதிப்பிருத்து கூற்றுகள் பயன்படுகிறது. மதிப்பிருத்து கூற்றுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஈக்குவல் சொல்கிறோம் பார்த்தியா, அந்த குறியீட்டை தான் அந்த இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்பிருத்து கூற்றுகள் அப்படின்னு சொல்கிறான். வேற ஒன்றும் கிடையாது, நோட் பண்ணிக்கங்க. ஒரு மதிப்பை சேமிக்க மதிப்பிருத்து கூற்றுகள் பயன்படுகிறது. இது என்ன பண்ணுற அப்படின்னா இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாறியில வலது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பை வந்து அசைன் பண்ணும். இப்போ வேரியபிள் ஈக்குவல் டு வேல்யூனா அந்த வேல்யூ வந்து வேரியபிள் அசைன் பண்ணக்கூடிய வேல்யூவை அந்த வேலையை எது செய்யுதுன்னு ஈக்குவல் வேல்யூவை வேரியபிள் அசைன் பண்ணணும்னு ஸ்டோர் பண்ணோம்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்ரேட்டர் இந்த ஈக்குவல் டு அசைன்மெண்ட், அதாவது என்னது அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர், மதிப்பிருத்து செயற்குறி. இப்போ கோலன் வச்சு ஈக்குவல் டு போட்டிருக்குது. அல்காரிதம் பேஸில் இந்த மதிப்பிருத்து செயற்குறி நம்ம எப்படி வரையறுக்கிறோம்னா கோலன் வச்சு ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது வலது பக்கம் இருக்கக்கூடிய வேல்யூவை இடது பக்கம் இருக்கக்கூடிய மாறியில் அசைன் பண்ணுறோம். இப்போ எம் ஈக்குவல் டு 2னா 2ங்கிற வேல்யூவை எம்மில் அசைன் பண்ணுறோம். அப்போ எம்னு சொல்லும் போதெல்லாம் அதனுடைய வேல்யூ என்ன? 2 அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, அதைத்து இதிலெல்லாம் உங்களுக்கு விளக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, சரி, மாறிகள்னாவே சேமித்த மதிப்பை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வேரியபிள் ஈக்குவல் டு எக்ஸ்பிரஷன், நாம் வந்து வேரியபிளில் என்ன பண்ணலாம், ஒரு எக்ஸ்பிரஷனை கூட கொடுக்கலாம், மதிப்புகளுடைய தொகுப்பு கூட இதில் வந்து நாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் பாரு, m equal to m plus 3ங்கிறான். அப்போ எம்மையும் 3யும் கூட்டி எதில் அசைன் பண்ணலாம், எம்மில் வந்து அசைன் பண்ணலாம். அதைத்தான் இங்கே விளக்கிக்கிறாங்க. எம் ப்ளஸ் 3ங்கிறது என்ன சொல்கிறான், 2 + 3 அப்படின்னு சொல்கிறான். எம்னுடைய மதிப்பு 2ன்னு சொன்னான்னா இப்போ 2 + 3 அப்படின்னு சொல்லிட்டு 5ன்னு சொல்லிட்டு எம்மில் அசைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். அதை இந்த இடத்துல விளக்கிக்கிறாங்க. இதை நாம் எப்படி சொல்லணும் அப்படின்னா m equal to m plus 3னா என்னது, எம் பிகம்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். பிகம்ஸ்ங்கிற வார்த்தையை இந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஆமாம், பிகம்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்லலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
V equal Tina V becomes E. பாருங்க, we equal Tina எப்படி சொல்லாம அதைய we become C அப்படின்றது அதைய சொல்லணும். அப்போ ஈங்கிற வேல்யூ விங்கிற வேரியபிளில் அசைன் ஆகுது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. ஓகே, அதாவது we colon equal அப்படின்னா நாம் அசைன்மெண்ட், அதாவது வியில் இ அசைன் பண்ணுறோம், அல்காரிதம் பேஸில் சொல்கிறோம். அதே மாதிரி V equal to E colon வைக்காத ஈக்குவல் டு போட்டு சொன்னாங்கன்னா இது வந்து மேத்தமெட்டிக்கலில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஈக்குவல். ஓகே, ஆமாம், இதை சொல்கிறாங்க, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, சரி. அப்போ M colon equal to M plus 3னா M plus 3 கூட்டி எம்மில் அசைன் பண்ணுறோம். அதை இதெல்லாம் விளக்குறாங்க. அடுத்து VN V2 VN comma V2 comma V3 equal to EN comma E2 comma E3 அப்படின்னா அதாவது என்னது, ஒன்றுக்கு மேற்பட்ட மதிப்புகளை ஒன்றுக்கு மேற்பட்ட மாறியில் நாம் வந்து மதிப்பிருத்தலாம் அப்படின்னு அர்த்தம். EN வந்து VNலையும், E2 வந்து V2லையும், E3 வந்து V3லையும் அசைன் ஆகும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட மதிப்புகளை ஒன்றுக்கு மேற்பட்ட மாறிகளில் நாம் ஸ்டோர் பண்ணும்போது ஒவ்வொரு மாறிகளையும் மதிப்புகளையும் கமா கொடுக்கணும். பாருங்க, இடது பக்கம் மாறிகளுடைய பட்டியலை காற்புள்ளியால் பிரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எம் கமா என் அப்படிங்கிறான். இங்கே இரண்டு மாறிகள், இங்கே இரண்டு வேல்யூ. இப்போ இரண்டு மாறிகளும் கமாவால் பிரிக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு மதிப்புகளும் கமாவால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ரெண்டுங்கிறது எம்மில் அசைன் ஆகும், அஞ்சுங்கிறது என்னில் அசைன் ஆகும். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா எம் வேல்யூ 2, என் வேல்யூ 5. அடுத்து பார்த்தீங்கன்னா M comma N equal to M plus 3 comma N minus 1ங்கிறான். இப்போ எம்மில் ஏற்கனவே 2ங்கிற வேல்யூ அசைன் ஆயிருக்கும். 2 + 3 5, 5 வந்து எம்மில் இருக்கும். என்னில் ஏற்கனவே 5ங்கிற வேல்யூ அசைன் ஆயிருக்கும். அப்போ என் மைனஸ் 1ன்ட்டு, அப்போ 5 மைனஸ் 1 4. அப்போ என்னில் என்ன வேல்யூ அசைன் ஆயிருக்கு? 4. அப்போ எம்மில் வந்து 5ம் என்னில் வந்து 4ங்கிற வேல்யூ அசைன் ஆயிருக்கும். அதை தான் இந்த இடத்துல விளக்கிக்கிறாங்க. Okay, M plus 3 N minus 1, 2 + 3 5 minus 1. அப்போ 5, 4ங்கிறது எம்என்ல அசைன் ஆயிருக்கும். ஓகே மாணவர்களே, எப்படி வந்து அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர் ரன் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, சரி, அதை தான் திரும்ப இந்த இடத்துலலாம் இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே சாக்லேட் தான். ஆமாம், பார்த்தீங்கன்னா 6.14 எடுத்துக்காட்டு 6.11 பி மற்றும் சி மாறிகள் செயல்பாட்டின் நிலையை அருவமாக்கியுள்ளோம். அடுத்த படுநிலை சாக்லேட் பார்வை துண்டுகளாக்கும் வழிமுறையை வடிவமைக்க வேண்டும். சாக்லேட் பார்வை ஒரு முறை வெட்டும்போது துண்டுகளின் எண்ணிக்கை பி மற்றும் வெட்டுகளின் எண்ணிக்கை சியின் மதிப்பு 1 கூடும். இதை ஒரு மதிப்பிருத்து கூற்றும் நாம் வடிவமைக்கலாம். பி கமா சிங்கிறத பி ப்ளஸ் 1ங்கிறா, சி ப்ளஸ் 1ங்கிற. ஒரு முறை வெட்டும்போது பீஸினுடைய எண்ணிக்கை 1 கூடும், வெட்டினுடைய எண்ணிக்கையும் கூடும். அது எத்தனை பீஸு எத்தனை வெட்டுங்களும் நம்மளுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அதெல்லாம் என்ன என்ன எப்படி செயல்படுத்தப்பட்டிருக்கிறது? அதெல்லாம் அருவமாக்கப்பட்டிருக்கிறது. இதை எதன் மூலமாக சொல்லியிருக்கிறான்னா மதிப்பிருத்து கூற்று மூலமாக சொல்லியிருக்கிறான். பி கமா சியை பி ப்ளஸ் 1 சி ப்ளஸ் 1ன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஓகே மாணவர்களே, இந்த பாடம் வந்து இத்துடன் நிறைவடைந்தது. மீண்டும் நாம் வந்து அடுத்த பாடத்தில் சந்திப்போம். இதில் இருக்கக்கூடிய புக் பேக் எக்ஸசைஸ் எல்லாம் மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து என்னது நேரடியாக கிளாஸில் வந்து உங்களுக்கு விளக்குறேன். ஓகே மாணவர்களே, நன்றி, வணக்கம்.